அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி vlog வந்து பார்த்திங்கன்னா நாகர்கோயிலோட பார்ட் 3 vlog தான் பார்க்க போகிறீங்க. இதுதான் வந்து ஃபைனல் விலாகும் கூட. ஸோ இதுக்கப்புறம் ஃபுல்லாக நம்ம பேக்கிங் அண்ட் வந்துட்டு சவுதிக்கு கிளம்புனது அந்த vlog தான் வரும். இந்த விலாகில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா வந்து ஒரு 3 days மாதிரி இந்த விலாகில் வந்து கவர் பண்ணியிருக்கேன். எங்களுக்குமே இது வந்து ஒரு மெமரியாக இருக்கும் இல்லையா? ஸோ இங்கே வந்தது, இருந்தது, போனது அந்த மாதிரி. ஏன்னா 1 வீக் ஸ்டே பண்ணியிருந்தோம் இல்லையா, அதனால் நிறைய வந்துட்டு நிறைய இடங்களுக்கு போனோம். ஸோ எல்லாத்தையும் வந்துட்டு கவர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஃபர்ஸ்ட்லேருந்து எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லாஸ்ட்டாக அப்லோட் பண்ண அந்த வீடியோவோட கண்டினியூட்டி தான் இந்த விலாகு. ஸோ அன்றைக்கி ஈவினிங் என்னென்ன பண்ணோம் அப்படிங்கிறது எல்லாமே அப்படியே வருது. நம்ம காளிகேஷம் போயிருந்தோம் இல்லையா, போயிட்டு குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நான் வந்துட்டு இங்கே காஃபி போட்டுக்கிட்டு இருந்தேன் மச்சி வீட்டில். மச்சி வந்துட்டு குட்டீஸ்க்கு வந்து ஸ்மைலி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு அதை ரெடி பண்ணிகிட்ருக்காங்க.
இப்போ நம்ம ஸ்மைலி பண்ணலாம். ஸ்மைலி எப்படி ஸ்மைல் பண்ணுங்க, ஸ்மைல் பண்ணுங்க, ஸ்மைலி.
காஃபி போட்டு குடித்ததுக்கப்புறம் ஸோ இங்கேருந்து பக்கமாக ஒரு இடம் இருக்குது, ஸோ அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எங்களுக்குமே வந்துட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. சரி அப்படின்ட்டு குடிச்சிட்டு அப்படியே நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டோம்.
இந்த கலர் தான், இந்த எல்லோ கலரும்.
A few moments later.
இங்கே வந்துட்டு ஒரு சர்ச் இருக்குது. ஸோ அந்த சர்ச்சில் தான் வந்துட்டு இந்த கோவில் மூவி எல்லாமே ஷூட் பண்ணியிருந்ததா சொன்னாங்க. ஸோ அந்த சர்ச்சோட எக்ஸ்டீரியர் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஹபிக்கு வந்து எக்ஸ்டீரியர் ரொம்ப பிடிக்கும். ஸோ ஏன்னா வந்து டிசைனர் இல்லையா, ஸோ வந்துட்டு பார்க்கலாமே அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ இங்கே நாங்கள் கிளம்பி வந்தது.
பல வருஷம் கழிச்சு
நான் சின்ன பிள்ளையில சாப்பிட்டது எனக்கு இன்னும் டவுட்டா இருக்கு, அது தானான்னு சொல்லிட்டு. பட் இவங்க சொல்றாங்க, பார்ப்போம்.
அதுதானான்னு தெரியல, பட் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
ஒரு ஒரு லேயரா வரும்னு நினைக்கிறேன்.
இதோட பேர் என்னன்னு கூட தெரியல. உங்கள் யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்கள். இதை நீங்கள் சாப்பிட்ட அனுபவம் இருக்கா அப்படின்ட்டு சொல்லுங்கள். எனக்குமே என்னோடய சைல்ட்ஹுட்டில் 1-2 டைம் சாப்பிட்ருக்கேன்னு நினைக்கிறேன். மற்றபடி இங்கே தான் வந்துட்டு இதை பார்த்தோம். பார்த்ததுக்கப்புறம் சரி அப்படின்ட்டு வாங்கிட்டு கொஞ்சம் பனங்கிழங்கு அண்ட் வந்துட்டு சோளம் அதெல்லாமே வாங்கிக்கிட்டு ஸோ அந்த சர்ச்சை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போனோம். இந்த சர்ச் தான். இது வந்துட்டு ரொம்ப பழமையான சர்ச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் வந்துட்டு கோவில் மூவியில் வந்துச்சாம் இந்த சர்ச். எனக்கு அப்போ ஞாபகம் இல்லை. ஸோ இப்போ பார்த்ததுக்கப்புறம் ஓ அப்படியா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பார்க்கவும் நல்லா இருந்துச்சு. அண்ட் வந்துட்டு இங்கே வந்து மதர் சார்பான கமெண்ட்ஸ் எதுவும் பண்ணாதீங்க. ஜஸ்ட் நாங்கள் வந்துட்டு பார்க்க தான் வந்திருந்தோம். அண்ட் வந்துட்டு உங்களுக்கே தெரியும், நம்ம வந்துட்டு நம்ம சிதம்பரத்தில் பார்த்திங்கன்னா 4 வீதியை வந்துட்டு 4 வீதிக்கு போகணுன்னாலே நம்ம வந்து நடராஜ கோயில் உள்ளே போயிட்டு அந்த வழியை யூஸ் பண்ணி போவோம். ஸோ அந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா நான் இந்த இடத்துக்கு வந்திருந்தேன். ஸோ இதுக்குமே வந்துட்டு ஏதாவது ஒரு கமெண்ட் வந்து பாஸ் பண்ணாதீங்க.
எது எந்த இது?
மைக் பண்ணி இதானா அந்த ராக்கு.
ஓகே.
இதுல அடிச்சா
அடி அடி அடி. ஆ ரைட்டு.
சைம் நீங்க
ம் ம் மணி சவுண்டு கேக்குது. இது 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 எப்படி இங்க இங்க இருந்து வானரங்க மேலே ஆரம்பித்து விட்டார்கள்.
இங்கே வந்து இந்த மரம் வந்து ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அது வந்துட்டு ஒரு வாட்டமாக இருக்கும். பசங்க எல்லாமே ஏறி நின்று இந்த குரங்கு சேட்டைங்கிற மாதிரி எல்லாம் ஏறி நின்று ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஸோ அதுக்கப்புறம் இந்த சர்ச்சை வந்துட்டு அப்படியே வந்து ஒரு சுற்றி பார்த்துட்டு அதோட வந்துட்டு நாங்கள் வந்து கீழே இறங்கியாச்சு. எல்லாத்தையும் பார்த்துட்டு அதோட வந்து கீழே இறங்கிட்டோம். ரொம்பவே வந்து ஒரு ப்ளசண்ட்டான அமைதியான இடமா இருந்துச்சு. குட்டீஸும் அழகாக வந்து ஓடி ஆடி விளையாடிட்டு ரொம்பவே ஜாலியாக ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதோடு நாங்கள் கிளம்பியாச்சு.
நான் சாப்பிட போறேன்.
அதே மாதிரி தின்னா இருக்கான்னு காமிங்க. நீங்க 2 பீஸ் எடுத்துட்டீங்க.
இது வந்து கொஞ்சம் மொத்தமா இருக்கிற மாதிரி தெரியுது.
2 பீஸ் எடுத்திருக்கீங்க.
ஆமா, பீஸ் பீஸா எடுக்கணும் போல இருக்கு.
ஆ ஆமாங்க, ஆமாம் ஆமாம்
இதாண்டா. ம்
ஆமாங்க. நாசில் போய் ஒட்டிக்கிச்சு. அதே தான்.
ம்
ஒட்டிக்குது.
ம்
ரொம்ப வருஷம் கழிச்சு இது வந்து சாப்பிட கிடச்சிச்சு, அதனால வாங்கி சாப்பிட்டோம். ஸோ இப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
5 நிமிஷத்துல வீட்டுக்கு போயிடலாம். யாருங்க?
இந்த சைடு இருடா, அவன் அங்க இருக்கான்ல, நீ இந்த சைடு.
சரி, இந்த கோயில்ல அப்பளம் போட்டாங்களா? அதுவா? அது வேற. இதே மாதிரி.
A few moments later.
வீட்டுக்கு வந்ததும் பார்த்திங்கன்னா எல்லாம் ஒரு திசையில் ஆளுக்கு ஒரு கையில் ஒரு மொபைல் அண்ட் டிவி இப்படியே பார்த்திங்கன்னா எல்லாம் ஒரு ஒரு பக்கம் செட்டில் ஆகிடுச்சு. குட்டீஸ் எல்லாமே பாருங்கள், அவங்கவுங்க வந்துட்டு ஒன்று ஒன்று பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. சகில் குட்டி ஃபோனு அந்த மாதிரி. கொஞ்சம் லேட்டராக வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து டின்னர் ரெடி ஆகிடுச்சு. பார்த்திங்கன்னா மச்சி தான் வந்துட்டு சிக்கன் 65 பொரிச்சிருந்தாங்க. ஹபி வந்து தோசை சாப்பிட்றாங்க. அண்ட் வந்துட்டு நாங்கள் எல்லாருமே வந்து இட்லி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நைட்டு டின்னர் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் தான் சாப்பிட்டோம். செம்மையாக இருந்துச்சு. எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சிரித்து பேசி அதை சாப்பிட்றதே ஒரு ஜாலி தானே. இதோட அடுத்த வருஷம் பார்க்க போகிறோமா இல்லை எப்போ பார்க்க போகிறோன்னு தெரியல. அது வரைக்கும் வந்துட்டு இப்போ பேசினது சிரித்தது இந்த ஞாபகங்கள் தான் வந்துட்டு நம்ம கூடவே வந்து ட்ராவல் பண்ணோம். ஸோ அதனால் மேக்ஸிமம் நாங்கள் வந்துட்டு ஃபேமிலியோடு அப்படி ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம்.
The next day.
வைக்கிறேன்.
ஒண்ணு இல்ல, போன் பார்க்க கூடாதுன்னா பார்க்க கூடாது. எல்லாரும் இங்க டேஷ்போர்ட்ல எடுத்து போடுங்க எல்லாத்தையும்.
போட்டுருங்க போட்டுருங்க.
போட்டுருங்க. அது சத்தத்தை குறைக்கணும்னு சொன்னா அந்த பேச்செல்லாம் கிடையாது. பார்க்காங்கன்னா பார்க்க கூடாது. எடு.
நான் போட்டுறேன்.
ஆமா.
வீட்டில் தான் ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா வெளில வந்தாலும் ஃபோன் என்ன யூஸ் பண்ணுறீங்க, எல்லாம் ஃபோன் எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மச்சி வந்து வார்ன் பண்ணவும், ஸோ குட்டீஸ் எல்லாம் ஆளாளுக்கு வந்துட்டு ஃபோன் வச்சுருந்தாங்க இல்லையா, எல்லாம் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ வெளியில் வேடிக்கை பார்த்துட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி ஸோ எல்லாம் தூக்கி போட்டுட்டு வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தாச்சு. அதோடு வந்துட்டு நாங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சுட்டு இங்கே எங்கே கிளம்பி வந்திருக்கோம்னாக்கா, இங்கே லன்ச்சு வந்துட்டு இங்கே ஒரு ஹோட்டலில் வந்து சாப்பிட்டுட்டு ஸோ இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்ட்டு ப்ரோ வந்து ஒர்க் முடிச்சுட்டு அப்படியே அவங்க வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. அதோடு வந்துட்டு நாங்கள் இங்கே லன்ச்சு முடிச்சுட்டு இதோடு நம்ம வந்துட்டு இந்த அருவி இருக்கு இல்லையா, ஸோ திற்பரப்பு அருவி, அங்கே தான் வந்து போக போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இங்கே நம்ம லன்ச் வந்து சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இங்கே வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து மந்தி ரைஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுதான் வந்துட்டு இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். அதே மாதிரி உள்ளுக்குள்ளே பார்த்திங்கன்னா அந்த அப்பீரியன்ஸ் எல்லாமே வந்து செம்மையாக இருந்துச்சு. நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி நமக்கு வந்துட்டு இந்த ஹோட்டலோட அந்த ஒரு அப்பீரியன்ஸ் பிடிச்சிருச்சு அப்படின்னாலே வந்துட்டு நம்ம அங்கே நல்லாவே சாப்பிடுவோம். ஸோ அப்படி தான் வந்து எங்களுக்கு இங்கே ரொம்பவே ரிலாக்ஸாக ஜாலியாக இருந்துச்சு. நல்லா ஒரு மந்தி ரைஸ் அண்ட் அல்பஹம் அதெல்லாமே ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. செம்மையாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்ட்டு தான் சொல்லணும். சகில் குட்டியெல்லாம் செம்மையாக என்ஜாய் பண்ணுச்சு. ஏன்னா வந்துட்டு சவுதியிலிருந்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்துட்டு அந்த மந்தி ரைஸ் அரபிக் ஃபுட் எதுவுமே எடுக்கலை. ஸோ இன்றைக்கி தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா இதை எடுத்தோம். செம்மையாக இருந்துச்சு. ஸோ எங்களோட ஹாப்பினஸ் உங்களோடங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ணிகிட்டே வந்திருக்கேன். ஸோ ஃபஸ்ட்லேருந்து எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விளாக்ஸ் வந்து நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும்.
இன்றைக்கி ஆர்டர் பண்ணியிருந்த மந்தி ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் மந்தி தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். 2 ஃபுல் மந்தி ஆர்டர் பண்ணிவிட்டு அண்ட் அல்ஃபாகம் இருக்கு இல்லையா, ஸோ அது ஆர்டர் பண்ணியிருந்தோம். வேறு லெவல் டேஸ்ட்டுன்னு தான் சொல்லணும். ஸோ நம்ம சிதம்பரத்தில் துபாய் ரெஸ்டாரண்ட் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி. ஸோ இங்கே நாகர்கோயிலில் இதை சாப்பிடவுமே எனக்கு வந்துட்டு அந்த டேஸ்ட் வந்து ரொம்பவே பிடிச்சி போயிடுச்சு. இனி அடுத்த வருஷம் இல்லை எப்போ வரப்போகிறோன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ஃபீல்லாம் இருந்துச்சு. கண்டிப்பாக வந்துட்டு வந்தோம் அப்படின்னாக்கா இந்த ரைஸ் வந்துட்டு மஸ்ட்டு ட்ரை அப்படின்ட்டு வந்து சாப்பிட்றணும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் எங்களுக்குள்ளே பேசிக்கிட்டே வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம்.
எப்படி இருக்கு ஆண்டி?
நல்லா சாப்பிட்டுட்டு எல்லோரும் சேர்ந்து வெளில வந்துட்டோம். ஸோ இதோட வந்துட்டு அப்படியே கிளம்பி நம்ம வந்துட்டு அருவி, திற்பரப்பு அருவி இருக்கு இல்லையா, ஸோ அங்கே தான் போக போகிறோம். அதுக்கு வந்து ஒரு மணி நேரம் ட்ராவல் ஆகும். ஒரு மணி நேரத்துலேருந்து 1.5 ஹவர்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே நம்ம சாப்பிட்டதெல்லாம் செரிச்சிரும். நம்ம போயிட்டு குளிக்க வேண்டியதான் அங்கே.
A few moments later.
So அருவிக்கிட்ட வந்தாச்சு. அருவிக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நிறைய வந்து கடைகள்லாம் இருக்குது. ஸோ இந்த இடத்துல எங்கேயோ டிக்கெட் எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எங்கே எடுத்தாங்கன்னு எனக்கு சரியாக தெரியல. டிக்கெட் எடுத்துகிட்டு அதோட வந்து நம்ம உள்ளே போக வேண்டியதான். ஃபைனலி பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு திற்பரப்பு அருவிக்கு வந்தாச்சு. 2 இயர்ஸ் பேக் திரும்ப வந்திருக்கோம். எங்களுக்கு வந்து இது வந்து தேர்ட் டைம். ஹபிக்கு ஆனால் வந்துட்டு இது வந்து ஃபஸ்ட் டைம் வந்து வராங்க. ரொம்பவே வந்துட்டு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. நாங்கள் வந்த நேரம் செம்மையாக வந்து தண்ணியும் வந்துட்டு சான்ஸே இல்லை, அந்தளவுக்கு வந்து தண்ணி கொட்டிகிட்டு இருந்துச்சு. இதை பார்த்ததும் இதுக்கப்புறம் வெயிட் பண்ணுறதுக்கெலாம் வாய்ப்பே இல்லை, இறங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. யாருக்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி அருவியில் வந்து நல்லா குளிக்கிறதுக்கு பிடிக்கும் அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிறைய க்ரீன் ஹார்ட் கொடுத்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்போ நானே புரிஞ்சுக்கிறேன் உங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும் அப்படின்ட்டு. ஸோ அப்படியே போயிட்டு இங்கே வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலாம் வந்து பிளேஸ் இருந்துச்சு. ஸோ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து தண்ணியில் இறங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டு இருக்கோம். ஸோ அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு. இந்த இடத்துல வந்து நாங்கள் ஒரு 2 மணி நேரம் இந்த தண்ணியிலே தான் வந்து நின்றுட்டு இருந்தோம். ஸோ அவ்வளோ தண்ணி கொட்டுது. குற்றாலத்தில் கூட இவ்வளோ தண்ணி இருக்காது போல், அந்தளவுக்கு தண்ணி இருந்துச்சு. நல்ல ஒரு லக்கான ஒரு டைம் மாதிரி இருந்துச்சு நாங்கள் வந்து இந்த டைம். க்ரௌடும் பார்த்திங்கன்னா வந்துட்டு ஓரளவுக்கு டீசெண்டாகவே இருந்துச்சு. நம்ம குளிக்கிறதுக்கு வந்துட்டு ரொம்பவே டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ரொம்ப ஒரு நல்லா இருந்துச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். நாங்கள் எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணோமோ அதுக்கு மேலேயே வந்துட்டு அருவி வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
நாங்களுமே செம்மையாக என்ஜாய் பண்ணி குளிச்சிட்டு இருந்தோம். ஸோ மச்சி மட்டும் வந்துட்டு வரல, அவங்களுக்கு வந்து கூல்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வரல. மற்றபடி குட்டீஸ் அண்ட் எல்லாரும் சேர்ந்து செம்மையாக வந்துட்டு சகில் குட்டிலாம் செம்ம என்ஜாய் பண்ணிச்சு. எங்களை பொறுத்த வரைக்கும் சளியை பிடிச்சாலும் பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் நேரம் இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படிங்கிற மாதிரி தான் நின்றுட்டு இருந்தோம். அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு குளிக்கிறதுக்கு.
A few moments later.
2 மணி நேரம் மாதிரி குளித்து முடிச்சுட்டு ஒரு வழியாக கரையேறி ரிஃப்ரெஷ் ஆகி திரும்பியும் வந்தாச்சு. ஸோ வந்துட்டு செம்மையாக இருந்துச்சு. ஃபைனலாக இந்த அருவி அப்படியே பார்த்துட்டு அப்படியே அதில் 2-3 ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு அப்படி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி இந்த அருவியில் இருந்த ரீல்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இன்ஸ்டாவில் வந்து போட்டிருந்தேன். உடனுக்குடன் அப்டேட் வேணும் அப்படின்னாக்கா இன்ஸ்டாவில் தான் வந்துட்டு நம்ம எங்கே இருக்கோம் என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிற அப்டேட்ஸ் வந்து அதில் தான் வந்துட்டுருக்கோம். ஸோ யூடியூப்பில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகும், ஏன்னா எடிட்டிங் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்ருக்கிற நேரம் நான் வந்து சவுதியே வந்திருப்பேன். ஆனால் வந்துட்டு வீடியோ வர்றதுக்கு எடிட்டிங் முடிஞ்சு ஒன் பை ஒன்னாக வரதுனால டிலே ஆகுது. ஸோ இதுக்கப்புறம் எடுத்த வீடியோஸ் கூட அப்லோட் ஆகிடுச்சு. இந்த வீடியோ கொஞ்சம் டிலேயாக தான் வந்துட்டு அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா வந்துட்டு உங்களுக்கும் வந்துட்டு சிதம்பரம் வீடியோ அப்படி மிக்ஸ் ஆகி வர்றதுனால. ஃபைனலி எல்லோரும் குளித்து முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு களைப்பாகவே ஆயிடுச்சு குளித்ததுலேயே. ஸோ அதோட வந்துட்டு சூடாக ஏதாவது இதுக்கப்புறம் குடிக்கணும் சாப்பிட்ணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ இதோட அப்படி போயிட்டு நம்ம வந்துட்டு எங்கேயாவது சூடாக டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கிளம்பிட்டோம். இந்த பிளேஸே வந்து எப்படி செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள், நல்லா க்ரீனரியாக பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி பிளேஸ் எல்லாம் ஏன் நம்ம ஊரில் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் தோணுச்சு. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பிளேஸை பார்க்கும்போது இந்த மாதிரி தோணுமா அப்படின்ட்டு சொல்லுங்கள். எனக்கு வந்து இந்த இடம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு. வந்ததுலேயே வந்துட்டு இந்த பிளேஸுக்கு வந்து 100க்கு 100 மார்க்கு கொடுக்கலாம். அவ்வளோ ரிலாக்ஸாக நாங்கள் வந்துட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணோம் இந்த பிளேஸில். அங்கே முடிச்சுட்டு வந்துட்டோம். இங்கே நம்ம வந்துட்டு ஏதாவது காஃபி அண்ட் பஜ்ஜி அதெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு மிளகாய் பஜ்ஜி அண்ட் பழம்பொரி அந்த மாதிரி காஃபி அதெல்லாம் பார்த்திங்கன்னா குடிச்சிக்கிட்டு இருந்தோம், சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். சஹீம் குட்டி பாருங்கள் சுடுதான், இந்த கையிலேருந்து அந்த கை, அந்த கையிலேருந்து இப்படி மாற்றிக்கிட்டே இருக்காப்புல. ஒரு வழியாக இதெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.
Many hours later.
Night போல் கொஞ்சம் நேரம் பார்த்திங்கன்னா மாடியில் போயிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். அங்கே தான் வந்து இந்த அழகான பேர்ட்ஸ் எல்லாமே இருந்துச்சு. அதையுமே பார்த்து ரசிச்சுட்டு அப்படியே பார்த்திங்கன்னா ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு கீழே வந்தாச்சு.
A few moments later.
நைட்டு டின்னருக்கு பார்த்திங்கன்னா வந்துட்டு மச்சி ஊரில் ஃபேமஸான பரோட்டா அண்ட் வந்துட்டு சிக்கன் பகோடா இது ரெண்டும் தான் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதையுமே என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாச்சு. என்னடா போனது வந்தது சாப்பிட்டது இதை மட்டும்தானே காட்டுறா அப்படிங்கிற மாதிரி உங்கள் ஃபீல் இருக்கும். பட் என்ன பண்ணுறது, நமக்கு வந்து சாப்பாடு தான் முக்கியம். ஸோ அதை உங்களோட ஷேர் பண்ணுறதுல எனக்கு ஒரு ஹாப்பினஸ்.
The next day.
அண்ட் வந்துட்டு அன்னைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து வெளியில் ஹோட்டல்லேருந்து வாங்கி சாப்பிட்டாச்சு. அண்ட் வந்துட்டு லஞ்சுக்கு வந்து நம்ம ஊர் ஸ்டைலில் நான் வந்து இறால் போட்டு தீச்சாணம் காய்ச்சிருந்தேன். அண்ட் மச்சி வந்து இறால் ஃப்ரை வந்து பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டு அண்ட் வந்து நியூ ஃபேக்ட்ரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இங்கே வந்திருந்தோம். ஃபேக்ட்ரி பார்த்து முடிச்சுட்டு கீழே இறங்கும்போது தான் பார்த்திங்கன்னா இங்கே வந்துட்டு ஒரு வாய்க்கா மாதிரி, ஒரு சின்ன வாய்க்கா மாதிரி இருந்துச்சு. அதில் வந்து இந்த கொக்கு மாட்டிகிட்டு இருந்துச்சு. இந்த கொக்கு வந்து அடிபட்டு இதில் மாட்டிகிட்டு இருக்கு போல். சரி எடுத்து விட்டால் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து விடுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. நீளமாக ஏதாவது குச்சி கிடச்சிச்சின்னா எடுத்து விட்டுடலாம் அப்படின்ட்டு இறங்கணும் அப்படின்னாக்கா மண் வந்து சறுக்கி விடும் போல். ஃபைனலி வந்துட்டு ஏதோ ஒரு குச்சி எடுத்துகிட்டு வந்தாங்க. அதுக்குள்ளே எங்கள் ப்ரோவும் வந்துட்டாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்து விடலாம் அப்படின்ட்டு ஒரு வழியாக அந்த குச்சை வச்சு எடுத்து விட்டோம். ஆனால் அந்த கொக்கு வந்து அடிபட்டிருக்கு, மாட்டிக்கிட்டு இருந்ததை எடுத்து விட்டாச்சு. இதுக்கப்புறம் அப்படியே அது போனால் சரி அப்படிங்கிற மாதிரி அதை வந்து காப்பாற்றி விட்டாச்சு. ஆனால் அடிபட்டு விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ஏதோ வந்துட்டு மாட்டிக்கிட்டு இருந்ததை எடுத்து விட்டாச்சு. இதுக்கப்புறம் வந்துட்டு அது அப்படியே வந்து போயிடுச்சு அப்படின்னாக்கா அது கொஞ்சம் அதை பார்த்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ஒரு வழியாக எடுத்து விட்டோம். அந்த நிம்மதியோடு அங்கேருந்து வந்துட்டு கிளம்பிட்டோம். அன்றைக்கி நைட்டு வந்து டின்னருக்கு வந்துட்டு நாங்கள் வெளில வந்தாச்சு. நான் சொன்ன மாதிரி இந்த வெக்கேஷனில் வந்து நிறைய ஹோட்டல் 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 தான். அந்தளவுக்கு வந்துட்டு நிறைய ஹோட்டல் வந்து சாப்பிட்டாச்சு. ஏன்னா வந்துட்டு சவுதியில் இருக்கும்போதே அப்படி சொல்லிகிட்டு இருப்பாங்க, இந்தியா போனதுக்கப்புறம் நிறையா டிஃப்ரெண்ட்டான ஹோட்டல்ஸ் அண்ட் டிஃப்ரெண்ட்டான ஃபுட் எல்லாமே வந்து ட்ரை பண்ணணும் அப்படின்ட்டு. சவுதியில் அந்தளவுக்கு வந்து ஹோட்டல்ஸில் வந்து சாப்பாடு வந்து ரொம்ப நமக்கு அப்படியே திருப்தி படுற மாதிரி சாப்பிட்ட ஃபீல்லாம் வந்து எங்களுக்கு கிடையாது. ஏதோ மந்தி ரைஸ் அண்ட் கப்சா ரைஸ் இதெல்லாமே நல்லாயிருக்கும். பட் ஹோட்டல்னு போயிட்டாலே வந்து அந்த கேரளாவோட ஹோட்டலாக தான் இருக்கும் மேக்ஸிமம். 1-2 தான் பார்த்திங்கன்னா நம்ம சைட்லேருந்து உள்ள ஹோட்டல்ஸ் இருக்கும். இருந்தாலும் வந்துட்டு ரொம்பவே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது டேஸ்ட் எல்லாமே. ஆனால் இங்கே வந்துட்டு நிறையவே வந்து ஹோட்டல்ஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சாப்பாடு எல்லாமே செம்மையாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். அண்ட் இங்கே வந்திருந்த இடத்துல வந்துட்டு ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. எல்லாமே நைட்டி கிட்ஸோடது அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. 1-2 குட்டீஸுமே எடுத்து ட்ரையல் பார்த்துக்கிட்டு இருந்துச்சுவோம். அண்ட் வந்துட்டு ஹபிக்கு வந்து பானிபூரினா ரொம்ப பிடிக்கும். பானிபூரி வந்ததுலேருந்து சிதம்பரத்தில் கூட சாப்பிடல, இங்கே தான் வந்து சாப்பிட்டாங்க. நான் வந்து இந்த பாட்டில் இருக்கிற அந்த குல்ஃபி இருக்கு இல்லையா, ஸோ அது வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
என்ன சிஸ்டர், நல்லா மழை பெய்யுது போல இருக்கு. ஹெவியா மழை பெய்யற மாதிரியா இருக்குல்ல? மழை லைட்டா தூரிக்கிட்டு இருக்கு. இது என்ன செல்லாம் பானை மாதிரி இருக்கு?
பானை
ஏய், பானை எல்லாம் எடுத்துக்கங்க. இதுலதான் நாளைக்கு சல்லா சமைச்சு கொடுக்க போகுது. ஏன் சல்லா, இதுலதான் பிரியாணி.
பொங்கல் இதுதான்.
நாளைக்கு பிரியாணி இதுலதான் போட போறோம்.
நான் அந்த பானை வந்து எடுக்கும்போது பிளாஸ்டிக்காக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் அந்த பானை குல்ஃபி எடுத்தேன். கடைசியில் பார்த்திங்கன்னா அது வந்துட்டு செராமிக்காக இருந்துச்சு. செராமிக் அப்படின்னாலே வந்து அதை எப்படி தூக்கி போட முடியும்? குட்டியாக வந்துட்டு அழகாக இருந்துச்சு. அதனால் அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி 2 மணி பிளான்ட்டை போட்டு வச்செல்லாம் வைப்பேன் அப்படின்ட்டு நான் தூக்கி போடலை, எடுத்துக்கிட்டேன். அதான் ஹபி வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க, நாளைக்கு அதில் தான் பிரியாணி செஞ்சு கொடுக்க போறியா அப்படின்ட்டு. பட் செராமிக்குங்கும் போது எதுக்கு அதை வேஸ்ட் பண்ணுவானே அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை எடுத்துக்கிட்டேன். சின்ன சின்ன பொருளாக இருந்தாலும் வந்து அது அழகாக இருக்குது இல்லையா? அதனால் உங்களில் யாருக்கெல்லாம் இப்படி ஒரு ஹேபிட் இருக்குதுன்னு சொல்லுங்கள். அதாவது அது செராமிக் அப்படிங்கிறதுனால எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. அதான் வந்து கலாய்ச்சிட்டே வந்துட்டு இருந்தாங்க. அண்ட் வந்துட்டு மழை வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து வெளியில் உட்கார முடியல. அங்கே நல்லா விளையாடுறதுக்கு இடம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சாப்பிட்றதுமே ஓப்பன் பிளேஸில் அப்படியே டேபிள் போட்டு அப்படியே சாப்பிட்ற மாதிரி ஒரு அப்பீரியன்ஸ் இருந்துச்சு. ஆனால் வந்துட்டு மழை வந்ததுனால வந்துட்டு கொஞ்சம் வெளில உட்காந்து சாப்பிட முடியல. சரி அப்படின்னு சொல்லிட்டு விளையாண்ட வரைக்கும் போதும் அப்படின்ட்டு எல்லாத்தையும் ஒரு வழியாக உள்ளுக்குள்ளே கூட்டிகிட்டு போயாச்சு. இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட உங்களோட டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணுறது வந்து உங்களில் எத்தனை பேருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். எதையுமே எதிர்பார்க்காத ஒரு அன்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி தான் எங்களோட இந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பு. ரொம்ப ஹாப்பியாக அந்த டைமை ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதோட வந்துட்டு நாங்கள் சாப்பிட்றதுக்கு உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்து ஆர்டர் பண்ணதுக்கப்புறம் வெயிட் பண்ணி பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு தந்தூரி சிக்கன் அண்ட் வந்துட்டு ட்ராகன் சிக்கன் அந்த மாதிரி குட்டீஸ் எல்லாமே அவங்கவுங்களுக்கு என்னென்ன பிடிச்சிருந்துச்சோ எல்லாமே ஆர்டர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்துட்டு fried rice, chicken fried rice and வந்துட்டு நூடுல்ஸ் அந்த மாதிரி ஆர்டர் பண்ணி எங்களோட டின்னர் வந்துட்டு செம்மையாக வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். நல்லா சாப்பிட்டோம், நல்லா சுற்றினோம், நல்லா குளித்தோம், என்ஜாய் பண்ணோம். இந்த ஒரு வெக்கேஷன் வந்து எங்களுக்கு வேறு லெவலில் ஒரு ஹாப்பினஸ், வேறு லெவலில் ஒரு ஃபீல் தான் சொல்லணும். லைஃப் லாங் மறக்கவே முடியாத அளவுக்கு வந்துட்டு மெமரிஸ் வந்து நிறைய நிறைய வந்து க்ரியேட் பண்ணியிருந்தோம். நீங்களே இந்த விலாகில் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். பசங்களை பொறுத்த வரைக்கும் எங்களையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் அவங்களும் வந்துட்டு ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க வந்து சண்டை பிடிச்சிக்காம அவ்வளோ ஹாப்பியாக விட்டு கொடுத்து அவ்வளோ ஒரு கேரிங்கோட ஒருத்தவங்கள ஒருத்தவங்க கேர் பண்ணி பார்த்துக்கிட்டு, ஸோ அவ்வளோ ஒரு நல்ல ஒரு பாண்டிங்கோட அவங்களுமே வந்துட்டு இந்த இத்தனை நாளுமே ஸ்மூத்தாக வந்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
லாஸ்ட்டாக ஆக ஆக கிளம்ப போகிறோம் அப்படிங்கிற ஃபீலிங் வந்து ஜாஸ்தி ஆகிடுச்சு. ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க இச்சோ எப்பட்றா இது அப்படிங்கிற மாதிரி இன்னும் ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ஸ் எல்லாமே சேர்ந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அபியும் ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. ஸோ ஒரு நாள் வந்துட்டு நாங்கள் அந்த ஒரு நாள் எங்கேயுமே போகாமல் வீட்லேயே ஃபுல் டே உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அல்ஹம்துலில்லா. ஸோ இப்படி ஒரு உறவு வந்து இறைவன் வந்து எங்கள் கூட அமைச்சு வச்சதுக்கு அல்லாஹ்க்கு தான் நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். இது போல் இன்னுமே இனிமையாக எங்களோட ரிலேஷன்ஷிப் வந்துட்டு கண்டினியூ ஆகிறதுக்கு நீங்களும் உங்களோட இறைவன்ட்ட வந்து ப்ரே பண்ணுங்கள். ஸோ இந்த விலாகிலிருந்து நீங்கள் எங்களோட ஹாப்பினஸ் பார்த்து நீங்களும் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன்.
அதுல கூட மந்தமா இருக்கு.
சகில் குட்டியோட சின்ன வயசோட இந்த வீடியோஸ் தான் பார்த்துட்டு வந்துட்டு ஒரே சிரிப்பாக இருந்துச்சு. நான் கூட என்கிட்ட கூட அந்த வீடியோஸ்லாம் இல்லை. ஆனால் மச்சி வந்து எல்லாத்தையுமே வந்து ரெக்கார்ட் பண்ணது எதுவுமே டெலீட் பண்ணாமல் அப்படியே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. அவனுக்கே அது வந்து பார்க்குறதுக்கு ஃபன்னாக ஜாலியாக இருந்துச்சு. எல்லோரும் பார்த்து நல்லாவே சிரிச்சிட்டோம். ஸோ இங்கே வெளியில் உட்காந்து சாப்பிட்டு இருந்தால் பாட்டு இதெல்லாமே நல்லா இருந்திருக்கும். பட் மழை வந்ததுனால உள்ளே போயாச்சு.
The next day.
அங்கே முடிச்சுட்டு இதை வந்து அதோட நெக்ஸ்ட் டே மார்னிங் மச்சி வந்து கேரளா சைடு இல்லையா, அவங்க வந்து அன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டு என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, நேந்திரம் வாழைப்பழம் இருக்கு இல்லையா, வாழைக்காய் இது, அது வந்துட்டு அவிச்சு வச்சுருந்தாங்க. அண்ட் வந்துட்டு அதுக்கு வந்து டீ நல்லாயிருக்கும், இந்த பழத்தை வந்து சர்க்கரை தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நைட்டெல்லாம் ஹெவியாக சாப்பிட்டதுனால எல்லாருமே வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து லைட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. நாங்கள் இதை தான் வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கிட்டோம். இன்னொன்று எல்லாருமே வந்து இன்றைக்கி ஈவினிங் கிளம்ப போகிற ஃபீலிங்கில் இருந்ததுனால ரொம்பவே வந்து டயர்டாக இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அதோட வந்து லஞ்சுக்கு வந்து அன்றைக்கி நம்ம சாப்பிட்டோம் இல்லையா மந்தி ரைஸ் அல்ஃபாக்கம், அதே வந்து ஆர்டர் பண்ணி வீட்டுக்கு வர வச்சுட்டாங்க. அதே வந்துட்டு சாப்பிட்டுட்டு, ஏன்னா நல்லா இருந்ததுனால அதே வந்து இன்னொரு முறை சாப்பிட்டுக்கிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு பார்த்திங்கன்னா ஈவினிங் போல் வந்துட்டு நம்ம கிளம்ப வேண்டியதான். ஸோ ஒவ்வொருத்தவங்களாக வந்து கிளம்பிட்டோம். கிளம்ப மனசே இல்லாமல் வந்து கிளம்பணும் அப்படின்ட்டு தான் சொல்லணும். எங்களை விட எங்களை கிளப்பி விட அவங்களுக்கு மனசே இல்லாமல் அழுது அழுது தான் பார்த்திங்கன்னா எல்லாம் கிளம்புனோம். ஒரு வழியாக வந்து கிளம்பியாச்சு. வந்தோம், ஹாப்பியாக இருந்தோம், கிளம்புனோம் அப்படிங்கிற மாதிரி. காலையிலே பார்த்திங்கன்னா அந்த பேர்ட்ஸ்லாம் தான் எங்களை எழுப்பி விட்டுரும் நேரத்துலையே. அதுக்குமே ஒரு பாய் சொல்லிவிட்டு அப்படியே வந்துட்டு கிளம்பியாச்சு.
விடைக்கோடு விடைக்கோடுன்னு கிளம்பியாச்சு.
ஸோ வரும்போது வந்து எவ்வளோ ஜாலியாக இருக்குதோ அதே விட பல மடங்கு கஷ்டம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து திரும்பி கிளம்பும் போது அவ்வளோ ஃபீலாக இருக்குது. அதை எப்படி சொல்கிறதுனே தெரியல. ஸோ இதுதான் அப்படிங்கிறத புரிஞ்சிக்கிறதுக்கே கொஞ்சம் நேரம் ஆச்சு. அதுக்கப்புறம் சரி அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு பசங்கக்கிட்டேயும் சொல்லி எல்லாம் புரிய வச்சுட்டு எல்லாம் கிளம்பி இங்கே வந்து இந்த உடுப்பி ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருந்தோம். ஸோ இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா காஃபி அந்த மாதிரி குடிச்சிட்டு அப்படியே பஸ் ஏறலாம் அப்படின்ட்டு. எங்களுக்கு வந்துட்டு நாங்கள் வந்ததும் யூனிவர்சல் பஸ் தான். அதிலே தான் வந்துட்டு ரிட்டன் டிக்கெட்டும் போட்டிருந்தோம். நைட் ஏறணும் அப்படின்னாக்கா மார்னிங் போயிட்டு அங்கே இறக்கி விட்டுருவாங்க. அபி மட்டும் வடை சாம்பார் சாப்பிட்டாங்க. ஸோ எனக்கெல்லாம் வந்துட்டு ஒரு காஃபி குடிக்கிறதே போதுங்கிற மாதிரி இருந்துச்சு. ஒரு மாதிரி ஃபீலாக இருக்கும்போது என்னத்தை என்ஜாய் பண்ணி சாப்பிட்றது அப்படிங்கிற மாதிரி. ஸோ காஃபி குடித்ததே போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் காஃபி குடிச்சிக்கிட்டேன். அண்ட் வந்துட்டு லைட்டாக வந்து டிஃபன் எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கிட்டாங்க. ஸோ இங்கேருந்து கிளம்பி இதோட வந்து நம்ம பஸ் ஏற வேண்டியதான். இந்த இயரோட எங்களோட வெக்கேஷன் வந்துட்டு முடியுது. ஸோ இந்த ஒரு ரிலேஷன்ஷிப் இதோட முடியாமல் இன்னுமே வந்துட்டு லைஃப் லாங் தொடர எங்களுக்காக இறைவன்கிட்ட வந்து துவா பண்ணுங்கள். ஸோ உங்களால் முடிஞ்சது. அண்ட் வந்துட்டு இதோட பஸ் ஏற போகிறோம். இதோட நிறையா அழுகாச்சி தான், அதெல்லாம் வந்துட்டு கவர் பண்ணல. பிள்ளைங்கள்லாம் வந்துட்டு ரொம்பவே சோகமாகிடுச்சு. வரும்போது எவ்வளோ ஆர்வம் இருந்துச்சோ அதே அளவுக்கு அனுப்பிச்சி வைக்கும்போது பார்த்திங்கன்னா அது வந்து உண்மையான பாசம் இருக்கிற இடத்துல தான் வந்துட்டு அதை நம்ம ஃபீல் பண்ண முடியும். கிளம்ப போகிறோமே அப்படிங்கிறத, கிளம்ப போகிறாங்களே அப்படிங்கிறத மனசில் சோகத்தை வச்சுட்டு உதட்டால் வந்து சிரிச்சிட்டு விடைபெறதுங்கிறது அவ்வளோ ஒரு கஷ்டமான விஷயமா இருந்துச்சு. எங்களுக்கும் சரி, அவங்களுக்கும் சரி, குட்டீஸ்க்கும் சரி, ஆஷிகாவுக்கும் சரி, எல்லாருமே வந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். உண்மையான அன்பு இருக்கிற இடத்துல தான் நம்மளால் இதை உணர முடியும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் வந்துட்டு ஒவ்வொரு முறையும் சேர்ந்து இருந்துட்டு பிரியும் போது இதே ஃபீல் தான், சேம் ஃபீல் தான், கொஞ்சம் கூட அதில் வந்து குறைச்சலே இல்லை.
இன்னும் அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லலாம். சரி, ஒரு வழியாக வந்துட்டு கிளம்பி தான் ஆகணும் இல்லையா, கிளம்பியாச்சு. நாங்களும் நல்லபடியாக போய் சிதம்பரம் சேர்ந்துட்டோம். இந்த விலாகையும் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிறையா ரெட் ஹார்ட் இல்லை க்ரீன் ஹார்ட் கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.